இந்தியா வந்துள்ள கத்தார் அமீரை பிரதமர் நரேந்திர மோடி விமான நிலையத்திற்கே சென்று ஆரத்தழுவி வரவேற்றிருப்பது பலரையும் புருவம் உயர்த்த வைத்துள்ளது. சின்னஞ்சிறிய நாடான கத்தாருக்கு இந்தியா அதிக முக்கியத்துவம் கொடுப்பதன் பின்னணி என்ன? உலக நாடுகளின் தலைவர்கள் இந்தியா வரும்போது அவர்களை வரவேற்க விமான நிலையத்திற்கு பிரதமரே நேரடியாக செல்வது அரிதான நிகழ்வு. அப்படி இருக்க பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அரசுமுறை பயணமாக இந்தியா வந்த Qatar Amir Sheikh Tamim bin Hamad அல்தானியை my brother என குறிப்பிட்டு பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்றுள்ளார். குறிப்பாக இந்தியா தனது மொத்த எல் என் ஜி தேவையில் நாற்பத்தி எட்டு சதவீதத்தை கத்தாரிடம் இருந்து பூர்த்தி செய்கிறது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அவரது வரி நடவடிக்கை இந்தியாவை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. ட்ரம்பிடமிருந்து தப்பிக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கத்தாரிடம் இருந்து கூடுதலாக கச்சா எண்ணெய் இறக்குமதியை இந்தியா எதிர்பார்க்கலாம் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். மேலும் இந்தியாவில் முதலீடு செய்ய கத்தார் ஆர்வம் காட்டியுள்ளது. ஆற்றல், உள்கட்டமைப்பு, தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் கத்தார் முதலீடு செய்ய உள்ளதால் இந்தியாவில் தொழில் வாய்ப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர்.